கனிந்த வாழ்வு.
இன்றைய கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோர் பராமரிப்பும் சேவைகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் ராஜசேகரன் மணிமாறன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
இப்ப இந்த முதியோர்களை பராமரிக்கிறதுல தொழில்முறை சேவை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தற்போது இருக்குங்க?
சார், இப்போ நம்ம வந்து யாருக்கு நம்ம சேவை செய்யணும்னு பார்க்குறோம்னா இயலாத முதியவர்கள். அதாவது அவங்க வந்து ஒரு நோயின் தாக்கத்தால் அவங்க வந்து படுத்த படுக்கையாவோ இல்லை வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலையில் இருக்காங்க. ஸோ இதில் தொழில்முறை காப்பாளர்கள், இவங்க சேவகர்கள் என்ன பண்ணலாம்னா, முதல்ல வந்து டாக்டர்ஸ், மருத்துவர்கள். இப்போ மருத்துவர்கள் இப்போ ஒரு ஒரு படுத்த படுக்கையாக இருக்க ஒருத்தங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு உடல் ந- நலக்குறைவு ஏற்படுது, காய்ச்சல், ஒரு ரொம்ப அதிக டெம்பரேச்சரான காய்ச்சல் இருக்குது, இல்லை இது வந்து ஒரு வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா இப்போ டாக்டர்கிட்ட காட்ட முடியாமல் அந்த குடும்பத்தார் வந்து தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவர் படுத்த படுக்கையாக இருக்காங்க, இவங்களை வந்து மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகணுன்னும் போது மிகுந்த சிரமத்திற்குள்ளாக்கும் ஒரு விஷயம். அதாவது அந்த முதியவருக்கும் அது ரொம்ப மிகுந்த சிரமம், பார்த்துக்கிறவங்களுக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் மருத்துவரே வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா இந்த அவ்வளவு சிரமங்களும் தவிர்க்கப்படும். ஸோ மருத்துவர்கள் குறைந்தபட்சம் அவங்களோட பகுதிகளில் உள்ள முதியவர்களின் வீடுகளுக்கு செல்ல வேண்டும். ஸோ அதாவது இல்லம் தேடி வரும் மருத்துவர். ஸோ மருத்துவர்கள் அவங்களோட கிளினிக்கில் மட்டுமே இருந்துட்டு முதியவர்கள் யாராக இருந்தாலும் எங்கள் கிளினிக்கு தான் வரணும், கிளினிக்கு வந்தால் நான் உங்களை பார்ப்பேன் அப்படின்ற நிலையிலிருந்து மாறி தேவை ஏற்படும் பட்சத்தில் முதியவர்களின் வீடுகளுக்கே அவங்க போய் அவங்களுக்கு பார்த்து மருத்துவம் செய்ய வேண்டும்.
அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகுதுங்களா இப்போ?
இருக்குங்க சார், அங்கங்கே இருந்துட்டு இருக்கு. பட் எப்படின்னா இப்போ வந்து அது ஒரு ஒரு அன்ஆர்கனைஸ்டாக இருந்துட்டு இருக்கு. தெரிஞ்சவங்க அவங்க மருத்துவரை வேண்டி கேட்டு வந்துட்டு இருக்க மாதிரி இருந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஒரு நம்பர்ஸ் இருக்கு, அந்த அந்த ஃபோனில் நம்ம கூப்பிட்டோம்னா வருவாங்க அப்படின்ற மாதிரி இல்லை. தெரிஞ்சவங்க அவங்க ஒரு ஏற்பாடை செஞ்சு வச்சுருக்காங்க, அதன் மூலமாக நடந்துட்டு இருக்கு. பட் மருத்துவர்கள் வந்து இப்போ ஏன்னா முதியவர்கள் வந்து நிறைய இருக்காங்க, அது தனிமையாக இருக்கிற முதியவர்கள், இயலாத முதியவர்கள் நிறைய இருக்கிறனால இன்றைக்கி நிறைய முதியவர்கள், புது மருத்துவர்கள் குறிப்பாக அவங்க வந்து இப்போ வீடு தேடி போகிற சேவைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அதேபோல் மருத்துவர்கள் தவிர செவிலியர்களுடைய இந்த சேவையும் வந்து அதிகமாக தேவைப்படும் இல்லைங்களா?
ஆமாங்க சார். எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது, அவங்களோட தனக்கான தேவைகள் எதையுமே பார்த்துக்க முடியாத முதியவர்களை வந்து நிச்சயமாக வந்து செவிலியர்கள் தான் பார்த்துக்க முடியும். இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மல ஜலம் கூட பார்த்தீங்கன்னா இந்த டயப்பர்ஸ் வச்சு தான் பார்ப்பாங்க. அந்த டயப்பர்ஸை மாற்றுறது மாற்றுறது அப்புறம் அவங்கள வந்து நல்லா தொடச்சி விடுறது, படுக்கை புண்கள் வராமல் பார்த்துக்கிறது. ஏன்னா படுத்த படுக்கையாகவே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த படுக்கை புண் வரும். அந்த படுக்கை புண் நல்லா உள்ள ஆழமாக போய் பல்வேறு சிக்கல்களை உருவாக்கும். இதெல்லாம் வராமல் பராமரிக்கணும்னா செவிலியர்கள் தான் இருக்கணும். ஸோ இந்த செவிலியர்களுக்கு ஒரு தட்டுப்பாடு இருக்குங்க சார். ஏன்னா இன்னைக்கு வந்து படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய முதியவர்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகிறாங்க. டெய்லி வந்து ஸ்ட்ரோக் இருக்குது, கீழே விழுதல். இப்போ நம்ம இது இப்போ வரைக்கும் அந்த கீழே விழுறதை பற்றி பேசல. முதியவர்களுக்கு வந்து முதுமையை மாய்க்கும் அரக்கன் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அது வந்து அந்த கீழே விழுதல்.
ம். அவங்க வந்து விழாமல் பார்த்துக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் விழாமல் இருக்கிறதுக்கான எல்லா தற்காப்பு ஏற்பாடுகளையும் குடும்பத்தில் உள்ளவங்க செஞ்சு வைக்கணும். அதாவது பிடிமானத்துக்கு வந்து கம்பிகள், அப்புறம் நல்ல வெளிச்சம், நடுவில் தட்டு, அதை இது உள்ள ஃபர்னிச்சர், டேபிள், சேர்லாம் வந்து நடக்கக்கூடிய பாதையில் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான வழிமுறைகளை அவங்க பின்பற்றணும்.
அது முக்கியமாக அந்த குளியல் அறையில்
விளக்கு இருக்கணும். அப்புறம் இன்னொன்று தாழ்பால் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ உள்ளே போய் அவங்க கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா, அவங்க தாழ்பால் போட்டிருந்தாங்கன்னா உள்ளே போய் நம்ம அவங்கள எடுத்துகிட்டு வரதில் ஒரு டிலே ஆகும். அல்லது நம்ம ரொம்ப நேரம் ஆகி அவங்க வரலன்னு நம்ம என்னன்னு பார்க்க முடியாது. இது எல்லாமே வயது முதிர்ந்த முதியவர்களுக்கு நம்ம சொல்கிறது. ஸோ இந்த செவிலியர்கள் வந்து சரியான பயிற்சி எடுத்திருக்கணும். இன்றைய தேதிக்கு என்னென்னா, செவிலியர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க இயங்குறதில்ல. இவங்க எல்லாருமே ஒரு நிறுவனத்தின் கீழ் இருப்பாங்க. அங்கங்கே இந்த செவிலியர் நிறுவனங்கள், ஹோம் ஹெல்த் கேர் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஜென்சிஸில் இருப்பாங்க. ஸோ அந்த நிறுவனங்கள் இவங்களுக்கெல்லாம் சரியான முறையில் பயிற்சி கொடுக்கணும், அவங்கள கண்காணிக்கணும். இப்போ நிறைய நிறுவனங்கள் என்னென்னா, அவங்கள வந்து முதியவர்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதோட சரி, அங்கே வந்து இவங்க போய் அவங்க சரியான முறையில் வந்து இவங்க பணியாற்றிட்டு இருக்காங்களா, அங்கே உள்ள தேவைகளுக்கு ஏற்ப இவங்க நடந்துட்டு இருக்காங்களா, இந்த செவிலியர்களுக்கு வேண்டிய விஷயங்கள் இவங்களுக்குன்னு சில தேவைகள் இருக்கும், அது அங்கே அந்த வீட்டில் உள்ளவங்க கொடுக்குறாங்களான்னு பார்க்குறது இல்லை. ஸோ இது கொஞ்சம் முறைப்படுத்தப்பட வேண்டும் சார். செவிலியர்கள் இருந்துட்டு இருக்காங்க, பட் முறைப்படுத்தப்படாமல் தான் இன்றளவில் இருந்துகிட்ருக்கு
ஃபிசியோதெரபிஸ்ட், இயன்முறை வல்லுநர்கள் அவர்களுடைய தேவையும் இருக்குது இல்லைங்களா?
சார். ஆமாம். இப்போ நீங்கள் இந்த இந்த ஸ்ட்ரோக்கு இல்லை இந்த படுத்த படுக்கையாக இருக்கவங்க அவங்கள வந்து இயக்கம் கொடுக்கறது வந்து இயன்முறை வல்லுநர்கள் தான். ஸோ இதுலேயும் என்னென்னா நிறைய இயன்முறை வல்லுநர்கள் நல்ல முறையில் சேவையாற்றிட்டு இருக்காங்க. அதாவது பேஷண்ட்ஸ், நோயாளிகள் வந்து மீண்டும் நல்ல இயக்கத்துக்கு வரணும் அப்படின்ற முறையில் பண்ணுறாங்க. பட் சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நடந்துக்கிறதில்ல. இது எப்படின்னா வர்ற கம்ப்ளைண்ட்ஸ்லேருந்து சொல்கிறோம். இப்போ ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா இவங்க இயன்முறை வல்லுநர்கள் அதுக்கு ஒரு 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 திட்டம் இருக்கணும். முதல் கட்டமாக என்ன பண்ணுறோம், இதில் வந்து அந்த ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட்டு எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க, அடுத்த கட்டம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராக்கர், ஒரு ஷீட் மாதிரி வச்சு அதில் குறிப்பு இது பண்ணுறது. அடுத்தது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் பயிற்சி அளிப்பது. இவங்க வந்து ஒரு நேரம் போகிறாங்க அப்படின்னா இன்னொரு நேரம் அவங்க எப்படி பயிற்சி கொடுக்கறது, அந்த பயிற்சியை வந்து அவங்க எங்கே வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது. இப்போ இந்த மாதிரியான சிஸ்டம் இருந்ததுன்னா அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர் மீண்டு நல்ல நிலைக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த மருத்துவ பராமரிப்பு தேவைப்படும்போது இந்த மாதிரி மருத்துவர்கள், செவிலியர்கள், இயன்முறை வல்லுநர்கள் இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு போயிட்டு அந்த பராமரிப்பு செய்ய வேண்டியிருக்கும், சேவை அளிக்க வேண்டியிருக்கும். இதை தவிர இந்த மருத்துவ தேவை அல்லாத சேவைகளும் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த கேர்டேக்கர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காங்களா? அவர்கள்லாம் எப்படி இப்போ அந்த நிலைமை இருக்குங்க?
ஆமாம் சார். இன்றைக்கி பார்த்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தனியாக நிறையா முதியவர்கள் இருக்காங்க. நல்ல ஒரு எண்பது வயது அம்மாவெல்லாம் தனியாக இருக்காங்க, தொண்ணூறு வயது பெரியவர் தனியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சேவைக்கு யார் இருக்காங்கன்னா கேர் டேக்கர்ஸ்.
லிவ் இன் கேர்டேக்கர்ஸ்ன்னு சொல்கிறோம். இவங்க வந்து அந்த முதியவர்கள் வீட்டிலேயே போய் தங்கி இருந்து அவங்களுக்கு வேண்டிய விஷயங்கள், ஒரு பிள்ளை போல், ஒரு பேரன் பேத்தியோ கூட இருந்தால் எப்படி அந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாமே இவங்க தான் பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு வேண்டிய உணவு ஏற்பாடு செய்கிறது, அவங்களுக்கு எங்கேயாவது வெளியில் போகணுன்னா கூட்டிகிட்டு போ போயிட்டு வர்றது, வாக்கிங் போகிறது, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, பேச்சு துணை, அவங்களோட பராமரிப்பு, பெண்கள் அப்படின்னா தலைவாரி விடுறது. அதான் ஒரு ஒரு பேரனோ ஒரு பேத்தியோ நம்ம கூடவே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து கேர்டேக்கர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இவங்க வந்து நான் மெடிக்கல், இவங்க மருத்துவம் பார்க்க முடியாது, மருத்துவம் சம்மந்தப்பட்ட உதவிகள் இவங்களால செய்ய முடியாது. பட் அந்த வீட்லேயே இருந்து அவங்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்வாங்க. இவங்க கேர்டேக்கர்ஸ். இது போக இப்போ புதுசாக வந்து சில நிறுவனங்கள் வந்துருக்கு. இந்த மாதிரி கேர்டேக்கர்ஸ் எனக்கு வேண்டாம், என்னோட வீட்டில் இன்னொருத்தங்க இருக்க வேண்டாம், எனக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான சேவைகளை வழங்குவதற்கு புதிதாக நிறுவனங்கள் வந்துள்ளன.
ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் போயிட்டு வந்துடணும்.
ஆமாம். இப்போ வந்து கோயிலுக்கு போகணும், பேங்க்குக்கு போகணும், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் அவங்க வருவாங்க. வந்து அந்த வேலை, இப்போ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனால் அவங்க வந்து ஒரு காரை புக் பண்ணி இவங்களை கூட்டிகிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து இப்போ சந்தா முறை இருக்குது.
ம்.
மாதாந்திர சந்தா, ஆண்டு சந்தான்னு கட்டிட்டாங்கன்னா இந்த சேவை வழங்குனர்கள் வந்து அவங்களுக்கு வேண்டியதை ஏ டு ஜெட் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைக்கு போய் பொருட்கள் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லா பில் கட்டுறது, இபி பில் கட்டுறது, டெலிஃபோன் பில் கட்டுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவங்க பார்த்துக்கிறாங்க.
ம். இது இந்த மாதிரியான சேவைகள்லாம் இன்னும் வளரும் இல்லைங்களா?
தேவை அதிகமாயிட்டிருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து தனியாக வாழும் முதியவர்கள் வந்து இன்றைக்கே நிறையா இருக்கும்போது வருங்காலத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம இந்தியா தேசம் முதியவர்கள் வந்து அவ அதிகமாயிட்டே வர்ற ஒரு it's ageing country. இப்போ வரைக்கும் வந்து இளைஞர்கள் நாடுன்னு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு இருபது வருஷங்களில் இது வந்து நடுத்தர வயதிலிருந்து முதியவர்களுக்கான நாடுன்னு ஆயிரும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி சேவை வழங்குபவர்கள் நிறையா வரணும், ட்ரெயின்டாகவும் இருக்கணும். கொஞ்சம் வந்து அவங்களோட கட்டணங்கள் கொஞ்சம் குறைஞ்சி வரணும். இன்றைய தேதிக்கு வந்து கொஞ்சம் அதிக கட்டணங்கள் ஃபைவ் ஸ்டார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. வருங்காலத்தில் நமக்கு என்ன தேவையோ அந்த கட்டணத்துக்கு சேவை வழங்குனர்கள் கிடைப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
தனிமை சார்ந்தும் அந்த மனநல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அந்த மனநல பிரச்சனைகளை எப்படி தவிர்க்க முடியும்? அந்த மாதிரி வந்தால் அதுக்கு சேவை அதெல்லாம் இருக்குங்களா எப்படிங்க?
இப்போ முதுமையில் வந்து மனநலம், முதுமையில் மனநலம்ன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் சார். அது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா துணையை இழத்தல். இப்போ வந்து ஒரு எண்பது வயது உள்ளவர் அவரோட மனைவி காலமாகறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருடங்கள் தாம்பத்திய வாழ்வில் இருந்திருப்பாங்க. ஐம்பது வருடங்கள் ஐம்பத்தைந்து வருடங்கள் கூடவே இருந்த மனைவி திடீர்னு விட்டுட்டு போயிட்டாங்கன்னும் போது அந்த பிரிவு, அதுலேருந்து அவங்க வந்து மீண்டு வர்றது அப்படின்றது மிகவும் கடினமான ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த பக்கமும் கணவன் இழந்து விட்டால் இவங்க வந்து கணவனை சார்ந்து தான் இவங்க வாழ்க்கையே இருந்திருக்கும். கணவன் தான் உலகம்னு இருந்திருப்பாங்க.
திடீர்னு அவர் மறைந்து போகும்போது, ஸோ இதை வந்து கிரீஃப் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இன்று இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா அவங்கள அப்படியே விட்டுறோம். அவங்களா வந்து தங்களோட வாழ்க்கையை வந்து திரும்பியும் வந்து எடுத்துகிட்டு வ போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு. பட் தொழில்முறை மனநல ஆலோசகர்கள் உதவி நமக்கு கிடைச்சதுன்னா அவங்க வந்து நல்ல முறையில் எப்படி இவங்க வந்து அந்த துயரத்தில் இருந்து எப்படி மீண்டு வரலாம்னு சொல்லி படிப்படியாக அவங்க கூடவே சேர்ந்து ஒர்க் பண்ணி நல்ல ஒரு ஆலோசனைகள் கொடுத்து கவுன்சிலிங் பண்ணி அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வியாதிகள், இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரோக்கோ இல்லது இந்த பார்க்கின்சன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்தாங்கன்னா மனதளவில் துவண்டு போயிடுவாங்க. ஸோ அங்கேயும் இந்த மனநல ஆலோசகர்களின் பங்கு அளப்பரியது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கணும். எவ்வளவு சொன்னாலும் அது தெரியாதவங்க பேசும்போது அது சரியான முறையில் அந்த கருத்துக்கள் கடந்து போகாது. பட் அதே தொழில்முறை ஆலோசகர்கள் சரியான முறையில் அந்த நோயின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து சரியான ஆலோசனைகளை கொடுத்து மனதளவில் அவங்க துவண்டு போகாமல் அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ மனநல ஆலோசகர்களின் பங்கு முதியோர் நலனில் மிக முக்கியம்.
இப்போ பொதுவாகவே அந்த முதியோர்களை எப்படி வந்து அந்த சமூகமோ அல்லது வந்து இளையோர் மற்றவர்கள் வந்து எப்படி அது அணுகணும் சார்?
சார், இப்போ முதியவர்களை வந்து இன்விசிபிள் சிட்டிசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அதாவது அவங்க இருக்கிறதே யார் கண்ணுக்கும் தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு க கடை வீதிக்கு போகிறீங்க அல்லது ஒரு ஷாப்பிங் மால், பீச் இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா நீங்கள் அங்கே முதியவர்கள் இருப்பதையே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால தான் அவங்கள வந்து இன்விசிபிள் சிட்டிசன்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இதை வந்து இன்னொரு பக்கம் சொல்லணும்னா அவங்கள அலட்சியப்படுத்துதல் அப்படின்னு தான் வருது. சிறியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ரோட்டில் வந்து அவங்க முன்னால் வந்து ஒரு வாகனத்தில் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பின்னால் இருக்கிற பசங்க வந்து சிறுவர்கள், சிறு வயது உள்ளவர்கள் வந்து அவங்க மெதுவாக போகிறத வந்து இவங்க அதை வந்து அவங்களால அனுசரிக்க முடியாமல் அவங்கள வந்து கடினமான வார்த்தைகளால் திட்டுறது. இப்போவும் ஏன் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், ஏன் இப்போ ரோட்டில் வர, இப்போ ஏதாவது ஒரு க்யூவில் முன்னால் இருக்காங்க. ஸோ அவங்க உடல் இயக்கம் மெதுவாக இருக்கும்போது இளவயதுக்காரர்கள் அவங்கள கடுமையான சொற்களால் அவங்கள வந்து மனம் காயப்படும்படி பேசுவது வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நிலை மாறணும் அப்படின்னா பள்ளி கல்லூரியில இருந்தே நம்ம வந்து முதியவர்களின் நலனில் அக்கறை கொள்ளும் விஷயங்களை வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கவுட் இருக்குது, என்சிசி, என்எஸ்எஸ் இருக்குது. இதில் எல்லாம் முதியவர் சேவையை வந்து கொண்டுட்டு வரணும். இப்போ ஸ்கூலில் ஸ்கவுட் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்க பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு போய் சேவை செய்யணுன்ற மாதிரியான திட்டங்கள் செயல்படுத்தணும். அதே மாதிரி தான் என்எஸ்எஸ். ஸோ என்எஸ்எஸ் கல்லூரியில் உள்ள கல்லூரி மாணவர்கள் அவங்க பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு போய் சேவை செய்யணும் அப்படின்ற மாதிரி முதியவர்களுக்கு சேவை செய்து வளரும் இளம் தலைமுறையினர் முதியவர்கள் மனம் காயப்படும்படி நடந்து கொள்ள மாட்டார்கள். பள்ளி கல்லூரியில் முதியவர்களை மதிக்கும்படியான சேவைகளை செய்வதற்கு நிறைய அவென்யூஸ் இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த ஸ்கவுட் இருக்குது, என்சிசி இருக்குது, என்எஸ்எஸ் இருக்குது. ஸோ அதில் இருக்கும் மாணவர்கள் முதியோர் நல சேவையில் ஈடுபட வேண்டும். வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஸ்கவுட் இவங்களெல்லாம் வந்து மெடல்ஸ் தருவாங்க. அதில் வந்து உச்சபட்ச மெடலே வந்து முதியோர் சேவைக்காக கொடுப்பது.
இப்போ ஸ்கவுட்டில் உள்ள மா மாணவர்கள் முதியோர் சேவையில் ஈடுபடும் போது தான் அந்த இருக்கிற மெடல்ஸ்லேயே வேல்யூபிள் மெடல் பேட்ஜ்.
அவங்க வந்து பல சேவைகளை செய்ய வேண்டியிருக்கும். அதில் வந்து முதியோர் சேவை சேவையும் ஒன்று.
முதியோர் சேவையும் ஒன்று. ஆமாம், அவங்க வந்து பொது சேவை, அதாவது சுற்றுச்சூழலுக்கான சேவை, தூய்மை பணி, இந்த மாதிரி சேவைகளில் முதியோர்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள், அதுக்கான அந்த அங்கீகாரம் தான் இருக்கிறதுலே பெரிய அங்கீகாரம். இந்த மாதிரியான திட்டங்களை நம்ம நம்ம நாட்டிலையும் செயல்படுத்தணும்.
அதே போல் இப்போ முதியோர் அப்படின்னாவே அவர்களுடைய அந்த விஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய அந்த அனுபவ அறிவு இதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கக்கூடிய அளவில் இளையோர்கள் இருக்கணும் இல்லைங்களா?
இதுக்குமே வந்து நம்ம வெளிநாட்டில் இருந்து நம்ம பார்க்கலாம் சார். அதாவது மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்ஸ்ன்னு அங்கே இருக்குது.
ம்.
அதாவது ஒரு ஒரு ரிட்டையர்டான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி அல்லது பெரிய தொழில்நுட்ப கலைஞர், இவங்களுக்கெல்லாம் உள்ள விஸ்டம், அந்த நாலேஜ் அது வந்து மிகவும் அளப்பரியது. அதை வந்து இப்போதைக்கு நம்ம வந்து வீணடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்கள நம்ம அணுகிறது இல்லை. ஸோ இந்த முதியோர் நலன் குழு அப்படின்னு நம்ம பேசினது மூலமாக அங்கே உள்ள சீனியர் சிட்டிசன்ஸ் இளம் தலைமுறையருக்கு வழிகாட்டுதல்கள் பண்ணலாம். இப்போ நல்ல ஒரு பெரிய மேத்ஸ் ப்ரொஃபஸர் இருப்பார். இப்போ அவர் அவங்க பகுதியில் உள்ள ப பிள்ளைகளுக்கு அந்த மேத்ஸ், அந்த கணிதத்தில் உள்ள நுணுக்கங்களை அவங்க சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி இருக்கலாம். அவர் வந்து நாளைக்கு ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ஸுக்கு சில கோச்சிங்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சிறு தொழில்கள் இருக்கும். ஒரு பெரும் தொழிலதிபர் அவர் வந்து இப்போ வந்து ஓய்வில் இருப்பார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு தொழில்கள், இளம் வயதினர் ரொம்ப அந்த தொழிலில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பயிற்சிகள் கொடுக்கலாம், மென்டர்ஷிப் பண்ணலாம். இந்த மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் மூலமாக நம்ம வந்து அவங்களோட அறிவாற்றலை, இதுக்கு முந்தைய தலைமுறையின் அறிவாற்றலை நம்ம அழகாக வாங்கிக்கலாம்,
அடுத்த தலைமுறைக்கு அது வந்து பொதுவாக உங்கள் அனுபவத்திலிருந்து இப்போ இந்த முதியோர் நலன் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
வந்து கடத்தப்படும். ஸோ முதியோர் நலனை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் முக்கியமான ஒன்று என்னென்னா, வரும் முன் காப்போம் தாங்க சார். இப்போ நம்ம வந்து நிறைய முதியவர்கள் அவங்க இயலாத நிலை, அதாவது முதுமையில் கொடுமை இயலாமை. ஸோ முதுமையில் இயலாத நிலைக்கு ஆகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு என்னென்னா, இன்னைக்கே, அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையும், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற மாதிரி நம்ம நடுத்தர வயதில் உள்ளவர்கள், இளம் வயதுக்காரர்கள் இப்பத்தில் இருந்தே சரியான வாழ்க்கை முறையை கடைபிடிச்சு வந்தோம்னா முதுமையில் இயலாமை அந்த நிலைக்கு நம்ம போகாமல் இருக்கலாம். இது வந்து வருமுன் காப்போம். இன்றைக்குள்ள இயலாத முதியவர்களுக்கு நம்மாலான உதவியை ஒரு சமூகமாக நம்ம செஞ்சோம்னா அவங்க வாழ்வு சிறப்பு பெறும். அவங்களுடைய ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் நமக்கு மிக அபரிதமாக கிடைக்கும்.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோர் பராமரிப்பும் சேவைகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் ராஜசேகரன் மணிமாறன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள்.
இத்துடன் கனிந்த வாழ்வு நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.